காதல், ஆதாம் ஏவாள் தொடங்கி காதல், மனிதனுக்கு மனிதன் மீது காதல், மண்ணின் மீது காதல், பொன் மீது காதல், பணம் மீதும் காதல். காதலின் வெறித்தனம் அளவு கடந்து, நாடு கடந்து, எல்லை கடந்து இன்றும் காதல். அது இரண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதி. கிராமத்திலிருந்து நகரத்தை நோக்கிய ஒரு பேருந்து பயணம். வேறுபட்ட முகங்கள், வேறுபட்ட குணாதிசயங்கள், ஜாதி மதம் அந்தஸ்து கடந்த பேருந்து பயணம் அது. அங்கும் ஒரு காதல்.